தங்கப்பதுமைகள் சிறுகதை. ஆசிரியர் ரமாபிரியா அவர்கள். காரியாலயத்திலிருந்து அப்போதுதான் வீடு திரும்பிய ராகவன் அப்பாடா என்று சாய்வு நாற்காலியில் சாய்ந்தான். வீட்டுக்கு வந்து 10 நிமிஷத்துக்கு மேலாகியும் இன்னமும் தன்னை வரவேற்க மனைவி லலிதா வராதது கண்டு சற்று கோபம் கொண்டான் ராகவன். சமையல் அறையிலே குழந்தைகள் அறையே இரண்டாக போகும்படி சத்தம் போடுவதையும் லலிதா அவர்களை அதட்டி கொண்டு இருப்பதையும் கேட்டுக்கொண்டிருந்த ராகவனின் பொறுமை எல்லையை மீறிவிட்டது. லலிதா, லலிதா என்று தன்னுடைய கோபத்தை எல்லாம் வருவித்து கொண்டு சத்தம் போட்டான். அப்பா வந்துட்டார், கூடத்துக்கு வாருங்கள் என்று சொல்லிக்கொண்டே புன்முறுவல் தவள லலிதா வந்தாள். அவள் பின்னாலேயே 3 சின்னஞ்சிறு குழந்தைகளும் அப்பா வந்துட்டா, அப்பா வந்துட்டா என்று குதித்து கும்மாளம் போட்டுக்கொண்டு சூழ்ந்து கொண்டன. 5 வயதான பெரிய பெண் சாந்தா ராகவனுடைய சட்டை பையை சோதிக்க ஆரம்பித்தாள். இரண்டாவது பிள்ளை சுந்தர் அப்பாவின் நிஜார் பையை தடவத் தொடங்கினான். கடைசி குழந்தை உஷா உரிமையோடு ராகவனின் மடிமேலே ஏறி உட்கார்ந்து விட்டாள். ராகவன் களை படைந்து வீட்டுக்கு வந்த சமயத்தில் குழந்தைகள் அவனை சூழ்ந்து கொண்டு தொந்தரவு செய்வதை அவன் விரும்பவில்லை. ஏ லலிதா, எப்போது பார்த்தாலும் பாலர் வகுப்பு வாத்தியார் அம்மா மாதிரி கால் டஜன் குழந்தைகளோடு நிற்கிறாயே, ஆஃபீஸிலிருந்து களைப்புடன் வரும் கணவனை உபசரிப்போம் என்று உனக்கு கொஞ்சமேனும் தெரிகிறதா? இந்த சனியன்களை எல்லாம் எங்கேயாவது அனுப்பி தொலைக்க கூடாதோ என்று கத்தினான். குழந்தைகள் அப்படியே நடுங்கி விட்டனர். கொஞ்சம் விவரம் தெரிந்த மூத்த பெண் சாந்தா, அம்மா அடுத்த வீட்டு பத்மாவோடு விளையாடி விட்டு வருகிறோம் என்று சொல்லிவிட்டு தன் தங்கையையும் குழந்தையையும் அழைத்து கொண்டு போய்விட்டாள். குழந்தையின் சமத்தை பெரிதும் வியந்த லலிதாவின் மனம் அதே சமயத்தில் கணவனின் அர்த்தமற்ற கோபத்தை கண்டு புழுங்கியது. கண்களில் லேசாக வந்த நீரை ராகவனுக்கு தெரியாமல் துடைத்து கொண்டே சிரிப்பை வரவழைத்து கொண்டு, உடையை கழற்றிவிட்டு முகத்தை கழுவி கொண்டு வாருங்கள், இதோ காப்பி கொண்டு வருகிறேன் என்று சொல்லி மீண்டும் சமையல் அறைக்குள் சென்றாள். ராகவனுக்கும் லலிதாவுக்கும் கல்யாணமாகி 6 வருஷங்கள் தான் ஆகியிருந்தன. அழகு என்றால் சொல்லுக்கு அர்த்தம் கொடுப்பவள் லலிதா. நல்ல எடுப்பான தோற்றம், உள்ளத்தை ஊடுருவும் அகன்ற நீண்ட கண்கள், கள்ளமற்ற உள்ளம், குளுகுளுப்பான பார்வை, நல்ல படிப்புடன் பதிவிசான நடத்தை இவ்வளவுமாக சேர்ந்து ராகவனை அவளை கண்டு மெய் மறக்க செய்தது.
இருவரும் அந்யோன்யமான தம்பதிகள். இவ்வளவும் சேர்ந்து இருந்த பொழுதிலும் அவர்களுடைய இன்ப வாழ்வு எப்பொழுதுமே பூரணத்துவம் பெறவில்லை என்று ராகவனுக்கு தோன்றியது. அதற்கு காரணம் கல்யாணமான 5 வருஷத்துக்குள் லலிதா 3 குழந்தைகளை பெற்றுவிட்டதுதான். ஆனால் லலிதாவை பார்த்த யாரும் அவள் 3 குழந்தைகளுக்கு தாயார் என்று சொல்ல மாட்டார்கள். இன்னமும் இளமை பொங்கி வழியும் தோற்றத்துடனேயே இருந்தாள். ராகவனுக்கு எப்பொழுதும் லலிதாவை சுற்றி கொண்டே இருக்க வேண்டும், அவளோடு சதா இன்பமாக பேசி அளவலாவ வேண்டும் என்பது அவனுடைய அவா. வீட்டு சூழ்நிலை அவனுடைய இஷ்டத்தை பூர்த்தி செய்ய முடியாத நிலையில் இருந்தது. சின்னஞ்சிறு குழந்தைகளின் தேவைகளையெல்லாம் கவனிக்கத்தான் லலிதாவுக்கு பொழுது சரியாக இருந்தது. ராகவனுக்கும் குழந்தைகளின் மீது அன்பு இல்லாமல் இல்லை. ஆயினும் கவலையே இல்லாமல் லலிதாவோடு சினிமாவுக்கோ பீச்சுக்கோ போக முடியவில்லையே என்ற ஏக்கம் அவனை வாட்டி எடுத்தது. இந்த அசட்டு ஆசை ராகவனிடம் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டு வந்தது. அன்றும் ஆசையோடு ஜாதி மல்லிகை வாங்கி கொண்டு அதை தன் கையாலேயே லலிதாவுக்கு சூட்ட வேண்டும் என்று வந்தான். வந்தவுடன் குழந்தைகள் தொந்தரவு செய்தபடியால் ராகவனுக்கு கோபம் வந்துவிட்டது. முகம் கழுவி கொண்டு வந்த ராகவனிடம் தயாராக ஆற்றி வைத்திருந்த ஆவி பறக்கும் காப்பியை எடுத்து கொடுத்தாள் லலிதா. காப்பியை கையிலே எடுத்து அதை அனுபவித்து குடித்து ரசித்தவாறு லலிதாவின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான் ராகவன். அதிலே எந்த விதமான சலனமும் தெரியவில்லை. ராகவன் அவள் கையை ஆசையோடு எடுத்து தன் கையிலே வைத்து கொண்டு, என்மேல் கோபமா லலிதா? குழந்தைகளை கோபித்து கொண்டதில் உனக்கு வருத்தம் இல்லையா? எனக்கு மட்டும் குழந்தைகளிடம் ஆசை இல்லையா என்ன? ஆஃபீஸிலிருந்து வந்ததும் உன்னோடு கொஞ்ச நேரம் பேசி கழித்தால் நாள் முழுவதும் உழைத்ததன் அலுப்பு தீரம். அந்த சமயத்தில் குழந்தைகள் சுற்றி சூழ்ந்து கொண்டு நச்சரித்தால் எனக்கு கோபம் வருகிறதா? எங்கே இப்படி என் அருகிலே வந்து உட்கார பார்க்கலாம் என்று அன்போடு அவளை தன் பக்கத்திலே உட்கார வைத்து கொண்டான். எனக்கு கோபம் ஒன்றும் இல்லை. தங்க பதுமைகள் போலிருக்கும் குழந்தைகளை பார்த்து கால் டஜன் அரை டஜன் என்று நீங்கள் சொல்லும் பொழுது என் மனதுக்கு சங்கடமாக இருக்கிறது. நம்மை விட்டு குழந்தைகள் எங்கே போகும் சொல்லுங்களேன்? மாம்பலத்தில் உள்ள என்னுடைய அக்கா கமலா காரும் பங்களாவுமாக கொளிக்கிறாள். இந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு தவம் செய்கிறாள். அவளுக்கு கிடைக்கவில்லையே. குழந்தை பேறு கிடைப்பதற்கும் கொடுத்து வைத்திருக்க வேண்டாமா? ஏதோ நமக்கு பகவான் கொடுத்த வரப்பிரசாதமாகிய இந்த குழந்தைகளை நீங்கள் வெறுத்து கொண்டே இருக்கிறீர்களே என்று நா தழுதழுக்க கூறினாள். அவள் கண்களிலே நீர் முட்டிற்று. சி அசடே, கண்களை துடைத்துக்கொள். நீ சொல்லுவது போல குழந்தைகள் சாமானியமாக கிடைக்கக்கூடிய பேறு இல்லை என்றாலும் அதை போல தொல்லையும் வேறு ஒன்றுமே கிடையாது. பொம்மைகள் வாங்கி கொடுத்தால் பேசாமல் அவைகளை வைத்து கொண்டு விளையாடுகிறார்களா? அதுதான் கிடையாது. அவைகளை உடனே தொலைத்துவிட்டு மறுபடியும் நம்மிடம் வந்து தொந்தரவு செய்கிறார்கள். அப்பா அப்பா இந்த குழந்தைகள் படுத்துவதே பெரிய தொல்லைதான் என்றான் ராகவன். லலிதாவும் அவன் சொல்லுவதை மௌனமாக கேட்டுக்கொண்டே இருந்தாள். மறுநாள் மத்தியானம் லலிதாவின் அக்கா அவளை பார்க்க தன்னுடைய பெரிய காரிலே வந்திருந்தாள். கமலாவை பார்த்த உடனே குழந்தைகள் மூவரும் பெரியம்மா பெரியம்மா என்று கமலாவை சூழ்ந்து கொண்டன. கமலாவுக்கும் குழந்தைகளே இல்லாததால் தங்க பதுமைகள் போலிருந்த தங்கையின் குழந்தைகள் மீது அசாத்திய பிரேமை வைத்திருந்தாள். குழந்தைகளை கொஞ்சி முத்தமிட்டாள். பிறகு லலிதாவை பார்த்து, என்ன லலிதா, நீ ஏன் மாம்பழ பக்கமே வரவில்லை? குழந்தைகளை பார்க்காமல் என் கண்கள் பூத்துவிட்டன. இன்றைக்கு குழந்தைகள் மூவரையும் அழைத்து கொண்டு நாம் எல்லோருமே கடற்கரைக்கு போவோமா என அன்போடு கேட்டாள் கமலா. அவர் ஆபீஸிலிருந்து வந்து விடுவாரே அக்கா, நான் முன்னதாக அவரிடம் சொல்லி இருந்தாலும் கவலையே இல்லாமல் வரலாம். இன்றைக்கு போகாவிட்டால் என்ன, இன்னொரு நாளைக்கு போனால் போயிற்று என்றாள் லலிதா. நீ வராவிட்டால் வேண்டாம், நான் குழந்தைகளையாவது இன்று கட்டாயம் அழைத்து கொண்டுதான் போகப் போகிறேன் என்று கமலா சொல்லிவிட்டு லலிதாவின் பதிலுக்கு கூட காத்தே இராமல், சாந்தா வா, உனக்கு தலையை பின்னி விடுகிறேன். சுந்தர், அம்மாவிடம் கேட்டு உனக்கு நல்ல சட்டை நிஜாரை எடுத்துக்கொண்டு வா. லலிதா, குழந்தைகளுக்கு உடுப்புகளையெல்லாம் எடுத்துக்கொடு, நான் அலங்காரம் செய்து விடுகிறேன் என்று மூச்சு விடாமல் சொல்லிக்கொண்டே குழந்தைகளோடு குழந்தையாக ஒன்றை போய் அவர்களுக்கு அலங்காரம் செய்ய ஆரம்பித்தாள். லலிதாவுக்கு என்ன பதில் சொல்லுவது என்று தெரியவில்லை. இதுவரையிலும் குழந்தைகளை தனியாக ஓரிடத்துக்கும் லலிதா அனுப்பினதே இல்லை. ஆகையால் குழந்தைகளை தான் இல்லாமல் கமலாவோடு அனுப்ப லலிதாவின் மனம் இடம் தரவில்லை. அனுப்ப மாட்டேன் என்று சொன்னால் குழந்தை பேருக்காக தவம் கிடக்கும் கமலா வித்தியாசமாக நினைத்து கொள்வாள். மேலும் ராகவன் தான் தினமும் குழந்தைகள் இருப்பது தொல்லை என்றும் பிடுங்கி தின்கிறதுகள் என்று சதா சொல்லிக் கொண்டு இருக்கிறான். ஒரு நாள் தான் ராகவனின் இஷ்டப்படி குழந்தைகள் இல்லாமல் கலகலப்பாக இருக்கட்டுமே என்று லலிதாவுக்கு தோன்றியது. அப்படி நினைக்கும் போதே அவளுடைய தாய் மனதும் வருந்தியது. குழந்தைகள் இருவரும் அலங்காரம் செய்து கொண்டாகிவிட்டது. எல்லோரும் எங்கேயோ போகிறோம் என்பதை எப்படியோ தெரிந்து கொண்ட கடைசி குழந்தையான 1.5 வயதுள்ள உஷா பெரிதாக அழ ஆரம்பித்து விட்டாள். அதை காண சகிக்காத கமலா உஷாவை அப்படியே வாரி அணைத்து கொண்டு, என் கண்ணே, நீ அழாதேடி, உன்னையும் நான் அழைச்சொண்டு போறேன் என்று சொல்லிவிட்டு லலிதாவை பார்த்து, லலிதா, உஷாவுக்கு நல்ல சட்டை கொண்டு வா, அவளையும் அழைத்து கொண்டு போகிறேன் என்று சொன்னாள். உஷா ரொம்ப படுத்துவாளே அக்கா, எல்லாரையும் அழைத்து கொண்டு போனால் உனக்கும் கஷ்டமாக இருக்கும், உஷா இங்கேயே இருக்கட்டுமே என்றாள் லலிதா. குழந்தைகள் என்றால் படுத்தாமல் இருப்பார்களா லலிதா? அவர்கள் விஷமம் செய்வதும் ஒரு அழகுதானே, அதை அனுபவிப்பதும் ஒரு கலை லலிதா. நீ குழந்தைகளை பற்றி ஒன்றுக்கும் கவலைப்படாதே, நான் ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள்கிறேன். சரியாக 7 மணிக்குள் வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு எல்லா குழந்தைகளையும் அழைத்து கொண்டு போய்விட்டாள்.
குழந்தைகள் காரிலே கடற்கரைக்கு போவதால் ஒரே கும்மாளம் போட்டு கொண்டு போய்விட்டார்கள். லலிதாவுக்கு குழந்தைகள் இல்லாமல் வீடு வெறிச்சென்று போய் உள்ளே போகவே பிடிக்கவில்லை. பித்து பிடித்தாற் போல வாசலிலேயே உட்கார்ந்திருந்தாள். கடிகாரம் டான் என்று 4:30 மணி அடித்ததும் தான் உணர்வு பெற்று ராகவன் ஆபீஸிலிருந்து வரும் நேரமாயிற்று என்று நினைத்து உள்ளே சென்றாள். அவசர அவசரமாக முகம் கழுவிக்கொண்டு தலையை வாரி முடிந்து கொண்டாள். வேறு ஏதாவது ஒரு புடவையை கட்டிக்கொள்ளலாம் என்று பீரோவை திறந்து பார்த்தாள். கருப்பு ஜார்ஜெட் புடவைதான் அவள் கண்களில் முதலில் பட்டது. அந்த புடவை ராகவனுக்கு ரொம்பவும் பிடிக்கும். அதை கட்டிக்கொண்டால் குழந்தைகள் மேலே வந்து விழுந்து வீணாக்கி விடுகிறார்கள் என்பதற்காக லலிதா அந்த புடவையை உபயோகப்படுத்துவதே இல்லை. குழந்தைகள் தான் இன்று இல்லையே என்று அதை கட்டிக்கொண்டாள். அதற்கு ஏற்ற ரவிக்கையும் போட்டுக்கொண்டு நிலை கண்ணாடியின் முன்னால் நின்று பார்த்து கொண்டாள். அவளுக்கே தன் தோற்றம் மிகவும் கவர்ச்சிகரமாக தோன்றியது. அலங்காரம் முடிந்த லலிதா வெளியில் வருவதற்கும் ராகவன் ஆபீஸிலிருந்து உள்ளே வருவதற்கும் சரியாக இருந்தது. லலிதாவை பார்த்து அப்படியே பிரமித்து நின்று விட்டான். அடடே, இது யாரு? என் லலிதாவா? அப்சரஸ் மாதிரி அல்லவா இருக்கிறாள் என்று சொல்லி திறந்த வாயை மூடாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். ஏன் அப்படி வெறிக்க வெறிக்க பார்க்கிறீர்கள்? கண் திருஷ்டி பட்டுவிடப் போகிறது என்று சொல்லி கடகடவென்று சிரித்தாள் லலிதா. அது இருக்கட்டும், குழந்தைகள் எங்கே காணோமே, வீடே நிசப்தமாக இருக்கிறதே என்று ஆச்சரியத்துடன் வினவினான் ராகவன். மாம்பலத்திலிருந்து அக்கா வந்திருந்தாள். குழந்தைகளை கடற்கரை அழைத்து கொண்டு போகிறேன் என்று சொல்லி ரொம்பவுமே ஆசைப்பட்டு அழைத்து கொண்டு போயிருக்கிறாள். சரி, பேசிக்கொண்டே இருக்கிறீர்களே, உடையை மாற்றி கொண்டு வாருங்கள், டிஃபன் சாப்பிடலாம் என்றாள். ராகவன் உடையை மாற்றி கொண்டு வந்து டிஃபன் சாப்பிட உட்கார்ந்தான். இளம் மனைவி வளையல் குலுங்க புது புடவை சரசரக்க டிஃபன் கொடுக்க ராகவன் அதை ருசி பார்த்து நிதானமாக சாப்பிட்டான். இடையே லலிதாவை பார்த்து, லலிதா, இன்று டிஃபன் ரொம்ப ஜோறு. அது என் வயிற்றுக்கு மாத்திரம் விருந்தாக இல்லாமல் நீ அலங்காரம் செய்து கொண்டிருப்பது என் கண்களுக்கும் விருந்தாக இருக்கிறது என்று கண்ணை சிமிட்டியபடியாக கூறினான். போதும் உங்களுடைய கவிதா வர்ணனை, இலையை பார்த்து சாப்பிடுங்கள் என்று பொய் கோபத்துடன் சொன்னாள் லலிதா. லலிதா, குழந்தைகள் இருந்தால் என்னை இப்படி நிம்மதியாக சாப்பிட விடுவார்களா? பாவம், அவர்கள் இல்லாமல் வீடு வெறிச்சென்று இருக்கிறது என்றான் ராகவன். லலிதா அவனுடைய மனநிலையை உணர்ந்து தனக்குள்ளாக மெல்ல சிரித்தாள். ராகவனுக்கு ஆபீஸில் இருந்து வந்ததும் குழந்தைகள் தன்னை தொந்தரவு செய்யாமல் இருந்தது ஏதோ ஒன்று மூலியாகவே இருப்பது போல தோன்றி கஷ்டமாக இருந்தது. ஆயினும் லலிதாவுக்கு எதிரிலே தன் மனநிலையை காட்டிக்கொள்ள அவனுடைய சுய கௌரவம் இடம் கொடுக்கவில்லை. லலிதா, கேரம் ஆடி ரொம்ப நாள் ஆயிற்று, கேரம் போர்டை எடுத்து வருகிறாயா? ஒரு ஆட்டம் போடுவோம், பொழுதே போகவில்லையே என்றான். சரி என்றவாறு லலிதா கேரம் போர்டை எடுத்து வந்தாள். இருவரும் ஆடத் தொடங்கினார்கள். ராகவனுக்கு ஆட்டத்தின் மீது கொஞ்சம் கூட கவனம் போகவே இல்லை. கேரம் போர்டை எடுத்து விட்டால் சாந்தா தானும் ஆடுவேன் என்று ஆட உட்கார்ந்து விடுவாள். சுந்தர் ஆடுபவர்களை ஆட விடாமல் கையை பிடித்து இழுப்பான். குழந்தை உஷாவோ காய்களை கண்டபடி இறைக்க ஆரம்பித்து விடுவாள். இந்த தொந்தரவெல்லாம் இல்லாமல் ஆடுவது ராகவனுக்கு கொஞ்சம் கூட ரசிக்கவில்லை. கவனமே இல்லாமல் ஆடியதால் ராகவன் 10 நிமிஷத்தில் தோற்றுவிட்டான். லலிதா கை கொட்டி சிரித்துவிட்டு, என்னிடம் தோற்றுவிட்டீர்களே என்று அவனை பார்த்து கேலி வேறு செய்தாள். லலிதா, குழந்தைகள் இல்லாமல் வீடே வெறிச்சென்று இருக்கிறது. மணியும் 6 அடித்து விட்டது. இப்படி எல்லா குழந்தைகளையும் சேர்ந்தாற் போல யாருடனாவது அனுப்பலாமா? எனக்கு என்னவோ மனம் கொஞ்சம் கூட சரியாகவே இல்லை. வா லலிதா, வாசலில் போயாவது சற்று உட்கார்ந்து விட்டு வரலாம். அவர்கள் வருகிறார்களா என்று பார்ப்போம் என்று சொன்னான் ராகவன். யாருடனாவது அனுப்பினேனா? என் சொந்த அக்காவுடன் தானே அனுப்பியிருக்கிறேன். நீங்களும் தான் ஆஃபீஸிலிருந்து வந்தால் குழந்தைகள் இருப்பது தொல்லையாக இருக்கிறது என்று சதா சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். அதனால் தான் இன்று ஒரு நாளாவது தொல்லை இல்லாமல் நாம் நிம்மதியாக இருக்கலாம் என்று தான் அனுப்பினேன். அதுவும் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றாள் பரிகாச தொனியில் லலிதா. லலிதாவின் பதில் ராகவனுக்கு மட்டற்ற வேதனையும் கோபத்தையும் உண்டாக்கியது. குழந்தைகள் தொந்தரவு செய்தால் அதை சொல்லுவதற்கு பெற்ற தகப்பனுக்கு உரிமை இல்லையா என்ன? அதை இப்போது என்னிடம் சொல்லி காண்பிக்கிறாயோ என்றான் சற்று கடுமையாகவே. லலிதா அவன் மனநிலையை அறிந்து பேசாமல் வாழாவிருந்து விட்டாள். ராகவனுக்கு மனம் நிம்மதியின்றி தவித்தது. இத்தனை நாளாக ஒரு நாளாவது குழந்தைகள் தொல்லை இல்லாமல் லலிதாவோடு தனிமையிலே இன்பமாக பேசி கழிக்க அவன் மனம் சதா விரும்பி ஏங்கியது. அவன் விரும்பிய தருணம் தானாக கிடைத்திருக்கும் இந்த சமயமோ அப்படி நிம்மதியாக அனுபவிக்க அவன் மனம் இடம் தரவில்லை. எண்ணங்கள் எல்லாம் சின்னஞ்சிறு குழந்தைகளையே சுற்றி சுற்றி வட்டமிட்டது. லலிதாவோடு சரளமாக பேசக்கூட அவனுக்கு பிடிக்கவில்லை. மணி 7:30 ஆயிற்று. இன்னமும் கமலாவும் குழந்தைகளும் வரவில்லை. ராகவனுக்கு ரொம்பவுமே கோபம் வந்துவிட்டது. லலிதாவுக்கும் இன்னதென்று விவரிக்க முடியாத பயம் பிடித்து கொண்டது. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்க கூசியவாறு திகில் அடைந்து வீதியில் ஏதாவது கார் சத்தம் கேட்கிறதா, குழந்தைகள் வருகிறார்களா என்று பார்த்து கொண்டிருந்தனர். அங்கு ஒரே மௌனம் நிலவியது. தன்னுடைய அதிகார துணியில் அந்த மௌனத்தை கலைத்தான் ராகவன். நீ எப்படி என்னை கேட்காமல் குழந்தைகளை உன் அக்காவோடு அனுப்பினாய்? கமலாவுக்கு குழந்தைகளை கிடையாது. அதனால் அவளுக்கு குழந்தைகளை கட்டி மேய்க்கும் விதமும் தெரியாது. 3 சின்னஞ்சிறு குழந்தைகளை, அதுவும் துரு துருவென்று சதா விஷமம் செய்யும் குழந்தைகளை அனுப்பினால் அவள் எப்படி அவர்களோடு சமாளிப்பாள்? அனுப்பின இடமோ சமுத்திரக்கரை. நீ எல்லாரையும் அனுப்பிவிட்டு ஹாயாக ட்ரெஸ் செய்து கொண்டிருக்கிறாயே என்றெல்லாம் வசை மாறி பொழிந்தான்.
லலிதா அப்படியே பேசும் சக்தியற்று நின்றுவிட்டாள். ராகவன் இதுவரையிலும் லலிதாவை இப்படி கடுமையாக கோபித்து கொண்டதே இல்லை. அவளுக்கு அழுகை குமுறி கொண்டு வந்தது. தன்னுடைய இஷ்டத்துக்கு முற்றிலும் மாறாக ராகவனை குழந்தைகளின் தொல்லையினின்று ஒரு நாளாவது திருப்தி செய்யும் நோக்கத்தோடு தான் குழந்தைகளை கமலாவோடு அனுப்பினாள். அதற்காக ராகவன் மகிழ்ந்து தன்னை போற்றுவான் என்றே அவள் எதிர்பார்த்தாள். அதற்கு நேர் எதிர்மாறாக ராகவன் நடந்து கொண்டதை பார்க்க லலிதாவுக்கு திகிலாகிவிட்டது. அவள் அழுதே விட்டாள். ராகவனை பார்த்து, என்னை மன்னித்து விடுங்கள், உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கட்டும் என்ற எண்ணத்தோடு தான் அனுப்பிவிட்டேன். நான் அனுப்பியிருக்க கூடாதுதான். உஷாவும் சுந்தரும் துணிச்சலான குழந்தைகளாயிற்றே. கமலாவை மீறி துஷ்டத்தனம் செய்து அலைகளின் அருகே ஓடிவிட்டால் என்ன செய்கிறது? சாந்தா இரண்டும் கெட்டான் குழந்தை. எங்கேயாவது பராக்கு பார்த்து கொண்டே கமலாவென்று நினைத்து கொண்டு யாருடனேயாவது போய்விட்டால் என்ன செய்வது? பகவானே, இன்று மட்டும் நான் செய்த தப்பை மன்னித்து என் குழந்தைகளை ஜாக்கிரதையாக வீட்டில் கொண்டு வந்து சேர. பிள்ளையாரே, 6 சிதறு தேங்காய் போடுகிறேன் என்றெல்லாம் பலவாறாக புலம்பினாள். ராகவனுக்கும் என்னது செய்வது என்று தெரியவில்லை. லலிதா சிறு குழந்தை போல விசிப்பதை காண அவனுக்கு கஷ்டமாக இருந்தது. லலிதா, வீணாக ஏன் புலம்புகிறாய்? நடந்தது நடந்துவிட்டது. குழந்தைகள் இருப்பது தொல்லை என்று சொல்லி இருக்கக்கூடாதுதான். அதற்காக நீ அவர்களை கண்காணாமல் அனுப்பிவிடுவாய் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்று அவர்கள் வந்து சேரட்டும். இனிமேல் யாருடனும் அனுப்பாதே. இந்த சில மணி நேர அனுபவம் போதும் என்றான். 8 மணியும் அடித்துவிட்டது. சாப்பிடக்கூட பிடிக்காமல் அந்த தம்பதிகள் வாசலையே நோக்கியவாறு உட்கார்ந்திருந்தார்கள். பூம் பூம் என்று மோட்டார் சத்தம் கேட்கவும் லலிதாவும் ராகவனும் பாய்ந்து ஓடினார்கள் வாசலுக்கு. அம்மா, அம்மா, பெரியம்மா எனக்கு இந்த கண்மூடி திறக்கும் பொம்மை வாங்கி கொடுத்தா பாரு என்று ஆனந்தத்தோடு கூவிக்கொண்டு கையிலே ஒரு பொம்மையுடன் வந்தாள் குழந்தை சாந்தா. அப்பா, நாங்கள்லாம் பீச்சுக்கும் கடைக்கும் போனோமே, இந்த சாவி கொடுக்கிற மோட்டாரை எனக்கு பெரியம்மா வாங்கி கொடுத்தாளே என்று மழலையில் கொஞ்சி பேசினான் சுந்தர். உஷா பேச தெரியாமல் பல பொம்மைகளை பெற்றோர்களிடம் காட்டி ஏதோ காய்ச்சு மூச்சு என்று அவள் பாஷையில் உளறி கொட்டினாள். ராகவனும் லலிதாவும் குழந்தைகளை மாறி மாறி கொஞ்சினார்கள். கமலா தான் குழந்தைகளுக்கு வாங்கின பொம்மை, விளையாட்டு சாமான் எல்லாவற்றையும் உள்ளே வைத்துவிட்டு, லலிதா, குழந்தைகள் ரொம்ப சமத்து, என்னை கொஞ்சம் கூட தொந்தரவு பண்ணவே இல்லை. எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. குழந்தைகளை விட்டு பிரிய வேண்டுமே என்று இருக்கிறது. நீ குழந்தைகளையும் அழைத்து கொண்டு மாம்பலத்தில் வந்து 10 நாட்கள் இரு என்று ஆசையோடு சொன்னாள் கமலா. அதற்கென்ன, வந்தால் போச்சு, நீ இங்கே சாப்பிட்டு விட்டு போக்கா என்றாள் லலிதா. ராகவனும் அதையே சொன்னான். இல்லை இல்லை லலிதா, என்று சாப்பிடவில்லை, உன் அத்தின் பேர் காத்து கொண்டிருப்பார், நான் போய் வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு குழந்தைகளை முத்தமிட்டு விட்டு புறப்பட்டாள் கமலா.
கமலாவை அனுப்பிவிட்டு உள்ளே வந்த லலிதா ராகவனை பார்த்து, இனிமேல் நீங்கள் குழந்தைகள் இருப்பது தொல்லை என்றும் பிடுங்கல் என்றும் சொல்லால் நான் அவர்களை அக்காவிடம் அனுப்பிவிடுவேன் என்று சிரித்துக்கொண்டே சொன்னாள். ஐயோ, அப்படியெல்லாம் அனுப்பிவிடாதே, குழந்தைகள் இல்லாமல் நான் பட்ட அனுபவமே போதும் என்று சொல்லி சந்தோஷத்துடன் சிரித்தான் ராகவன். லலிதாவும் சிரித்தாள். இன்னதென்று புரியாமலே பெற்றோர்களுடன் சேர்ந்து அவர்கள் சிரிப்பை பார்த்த அந்த சின்னஞ்சிறு குழந்தைகளும் கலகலவென்று சிரித்தனர். அன்பானவர்களே, ரமாபிரியா அவர்கள் எழுதிய தங்க பதுமைகள் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.